Six men and eight boys can do a piece of work in ten days. Twenty six men and forty eight boys can do the same work in two days. சரியா? ஸோ இந்த இடத்துல டோட்டல் ஒர்க்குங்கிறது சேம் தான். அது ஆறு மென்னும் எட்டு பாய்ஸும் பத்து நாளில் முடிக்கிறாங்க. அதே ஒர்க்கை இருபத்தி ஆறு மென்னும் நாற்பத்தெட்டு பாய்ஸும் வந்து சேர்ந்து ரெண்டு டேஸில் வந்து முடிக்கிறாங்க. சரியா? ஸோ இப்போ இந்த மாதிரி மாடல் சம்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த efficiency two six men plus eight boys அதான் உங்களுடைய எஃபிஷியன்சி இன்டூ டேஸ் போட்டால் டோட்டல் ஒர்க் கிடைக்கும். அது ரெண்டையும் ஈக்குவேட் பண்ணணும்னா மென்னுக்கும் பாய்ஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து கிடைக்கும். சரிங்களா? மென் வந்துட்டு ரெண்டு பாய்ஸ்க்கு சமம் அல்லது மூணு பாய்ஸ்க்கு சமம் அப்படி மாதிரி ரிலேஷன்ஷிப் கிடைக்கும். அதை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா என்ன கொஷின் கேட்டிருக்காங்களோ அதை வந்து நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். சரியா? So six men plus eight boys into ten into ten equal to twenty six men plus forty eight boys. Forty eight boys எவ்வளோ நாளில் முடிக்கிறாங்க? டூ டேஸில் முடிக்கிறாங்க. So two five are, so six five are thirty men plus forty boys equal to twenty six M plus forty eight boys. சரியா? ஸோ இதில் வந்துட்டு நம்ம இது இந்த பக்கம் கொண்டு வந்துக்கலாம், இது இந்த பக்கம் கொண்டு போய்க்கலாம். ஸோ தேர்ட்டியில் டுவெண்ட்டி சிக்ஸ் போச்சுன்னா four men equal to forty எயிட்டில் ஃபார்ட்டி போச்சுன்னா ஸோ ஃபார்ட்டி எயிட்டில் ஃபார்ட்டி போச்சுன்னா எயிட் பாய்ஸ். சரிங்களா? So four two sir. So அப்போ ஒரு மென் வந்துட்டு எதுக்கு ஈக்குவலாக இருக்காருன்னா ரெண்டு பாய்ஸ்க்கு ஈக்குவலாக இருக்கார். சரியா? ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா போன சம்மில் முன்னாடி நம்ம ஒரு சம் பார்த்துருந்தோம். அதில் ஒரு மென் இந்த டோட்டல் ஒர்க்கே எவ்வளோ நாளில் முடிப்பாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் men one men into days equal to total ஒர்க்குன்னு போட்டோம். ஆனால் இந்த கொஷினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஃபிஃப்டீன் மென்னும் டுவெண்ட்டி பாய்ஸும் சேர்ந்து அந்த டோட்டல் ஒர்க்கை எவ்வளோ நாளில் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ ஃபிஃப்டீன் மென் ப்ளஸ் எவ்வளோ பாய்ஸ்? Twenty boys. Twenty பாய்ஸும் சேர்ந்து எவ்வளவு டேஸில் கம்ப்ளீட் பண்ணுவாங்க? ஸோ டோட்டல் ஒர்க்கை இந்த டோட்டல் ஒர்க்குக்கு நான் என்ன எடுத்துக்கலாம்? ஒன்று இந்த six M plus eight B into ten அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அது twenty six M plus forty eight B அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் சின்ன வேல்யூவாக இருக்கனால நான் இதை எடுத்துக்கிறேன். இதுவும் டோட்டல் ஒர்க் தானே, இது ரெண்டும் ஈக்குவலாக இருக்கும். So six M plus Eight B into ten. சரியா? இப்போ எம்முக்கு பதிலாக என்ன பண்ணிக்கலாம்? டூ பிங்கிறத சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஃபிஃப்டீன் இன்ட்டு டூ பி என்ன வரும்? Thirty B plus twenty B into D equal to எம்முக்கு பதிலாக இங்கே டூ பி சப்ஸ்டியூட் பண்ணால் six two are twelve, twelve B plus eight B into ten. So thirty plus twenty equal to fifty. fifty B into D days equal to twelve B plus eight B, twelve B plus eight B வந்து twenty B into ten. So பியினுடைய efficiency பியினுடைய efficiency cancel ஆச்சு, ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு. So five four sir. So எவ்வளோ days? D equal to four days. சரியா? ஸோ இப்போ இந்த கான்செப்ட் வந்துட்டு இன்னும் நல்லாவே இருந்திருக்கும். முன்னாடி இருந்த கிளாஸ்லேயும் நம்ம வந்துட்டு இந்த சம் வந்து பார்த்துருந்தோம். அதே சம் தான் வந்துட்டு இதுவும். இது ஸ்டெப்ஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமாக போகிற மாதிரி தெரியும். சரிங்களா? ஸோ நீங்கள் இப்போது பிகினர்ஸாக இருக்கனால உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஸ்டெப்பு ரொம்ப லென்த்தியாக வந்து போட்டிருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போட ஆரம்பிக்கும் போது நிறைய ஸ்டெப்ஸ் இதில் வந்து நம்ம விட்டுட்டு போயிடலாம். இந்த இந்த இடத்துல வந்துட்டு எல்லாத்தையும் நம்ம ஒன்றா போட்டு தான் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இல்லை, நிறைய ஸ்டெப்ஸை ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம வந்து பண்ண முடியும். ஜஸ்ட் ஒரு ஒன் மினிட் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்லேருந்து ஃபார்ட்டி செகண்ட்ஸ்குள்ளே இந்த சம்ஸை வந்து சால்வ் பண்ண முடியும் ரொம்ப வேகமாகவே. Five men and two boys, five men and two boys together can do a work, working together can do four times as much work as a man and boy. அதாவது இந்த ஃபைவ் மென்னும் டூ பாய்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் வந்து செய்கிறாங்க. இந்த ஒர்க் வந்து எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா four times of the man and பாயினுடைய ஒர்க்குக்கு ஈக்குவலாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதாவது அவங்களுடைய எஃபிஷியன்சி பற்றி தான் சொல்கிறாங்க. சரியா? ஸோ இவங்களுடைய efficiency five men and two பாய்ஸுடைய efficiency எப்படி இருக்குன்னா ஒரு மென் அண்ட் ஒரு பாயினுடைய எஃபிஷியன்சியை போல் நான்கு மடங்காக இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? So five men plus two boy equal to four men plus four boy. So four M இந்த பக்கம் கொண்டு வந்துக்கலாம், டூ பாய் இந்த பக்கம் போய்க்கலாம். ஃபைவ்ல ஃபோர் போச்சுன்னா ஒன் எம், ஃபோரில் டூ போச்சுன்னா டூ பாய்ஸ். சரியா? ஸோ M equal to two B. So mostly எல்லா சம்லேயும் வந்து M into M equal to two B அப்படிங்கிறதா வந்து வருது. சரியா? ஸோ அப்போது மென் அண்ட் பாயினுடைய ஒர்க்கிங் ரேஷியோ தான் கேட்குறாங்க. ஸோ இந்த பி இந்த பக்கம் கொண்டு வந்துக்கலாம். எம் டிவைடட் பை பியாக மாறிடுமா? ஈக்குவல் டு டூ ஒன். சரியா? A can do a piece of work in ten days, B in fifteen days. They work for five days. The rest the work was finished by C in two days. If they get rupees five thousand for the whole work, the daily wages of B and C is. சரியா? Uh, A can do a piece of work in ten days. So A வந்துட்டு பார்த்தீங்கன்னா ten days, B வந்துட்டு fifteen days. சரியா? ஸோ நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம், எல்சிஎம் கண்டுபிடிப்போமா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபைவ் எல்லா நிறையா வேல்யூஸ் இருக்க மாதிரி இருக்குது. அதில் டூ ஃபைவு ஃபிஃப்டீனு டென்னு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்சிஎம் கண்டுபிடிச்சிடலாம். சரியா? ஸோ டென்னு ஃபிஃப்டீனு ஃபிஃப்டீனை வந்து டென் டிவைட் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா பண்ணாது. ஸோ அதனால் ஃபிஃப்டீனுக்கு அடுத்த மல்டிப்ளான தேர்ட்டி எடுத்துக்கலாம். தேர்ட்டியை டென் டிவைட் பண்ணுமா? டென் டிவைட் பண்ணும். அதே போல் ஃபைவ் ஒன் டிவைட் பண்ணுமா? பண்ணும். டூ ஒன் டிவைட் பண்ணுமா? ஸோ பண்ணும். ஸோ அப்போ அந்த மாதிரியான ஒரு நம்பர் எடுத்துக்கலாம். So total work equal to total work equal to thirty units. So total work equal to thirty units. So அப்போ ஏனுடைய பெர் டே ஒர்க், ஏனுடைய எஃபிஷியன்சி எப்படி இருக்கும்? தேர்ட்டி யூனிட்ஸை இவர் டென் டேஸில் முடிக்கிறார். அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலை செய்வார்? மூணு வேலை செய்வார். ஒரு நாளைக்கு தேர்ட் த்ரீ யூனிட்ஸ் வந்து செய்வார். இந்த தேர்ட்டி யூனிட்ஸை பி வந்து எவ்வளோ நாளாக முடிக்கிறாருன்னா ஃபிஃப்டீன் டேஸில் முடிக்கிறாரு. ஸோ அப்போது டூ யூனிட்ஸ் பர் டே செய்வாரா? ஸோ இங்கே ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ஃபைவ் யூனிட்ஸ் பர் டே வந்து செய்வாங்க. ஸோ அஞ்சு யூனிட். இவங்க முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னா they work for five days work for five days. அஞ்சு நாள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு பேருமே வேலை செய்கிறாங்க. ஸோ அஞ்சு நாள் வேலை செஞ்சாங்கன்னா எவ்வளோ ஒர்க்கை முடிச்சிருப்பாங்க? இருபத்தஞ்சி யூனிட்டாக முடிச்சிருப்பாங்க. ஸோ ரிமைனிங் எவ்வளோ இருக்கும்? ஸோ ரிமைனிங் ஒர்க்கு ஃபைவ் யூனிட்ஸா? ஸோ இந்த ஃபைவ் யூனிட் ஒர்க்கை யார் வந்து முடிக்கிறாங்க? இந்த rest of the work was finished by C in two days. ரெண்டு நாளில் முடிக்கிறாரு. சி வந்துட்டு என்ன பண்ணுறாரு? அஞ்சு யூனிட்டை ரெண்டு நாளில் முடிக்கிறார். அப்போ ரெண்டுன்னு போட்டோம்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ யூனிட் செய்வார்? Two point five units. சரியா? ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்து கிடைக்குது இந்த வேலையை செஞ்சு முடிச்சதுக்காக. அப்போ daily wages of B and C, பிக்கும் சிக்கும் கொடுக்கப்பட்ட வேஜஸ் வந்துட்டு எவ்வளவாக இருக்கும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இப்போ இதில் வந்துட்டு இந்த மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து இந்த வேலையை செஞ்சுருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து டேரெக்டாக அவங்களுடைய திறனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிரித்து கொடுத்துருக்கலாம். ஆனால் இவங்க வந்துட்டு என்ன பண்ணலன்னா மூணு பேரும் சேர்ந்து வேலை செய்யலை. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும்னா இந்த எப்படி எடுத்துக்கலாம்னா, ஸோ மூணு யூனிட் வேலை செஞ்சார் யார்? ஏ. அடுத்ததாக பி வந்துட்டு எவ்வளோ யூனிட் வேலை செய்வார்? ரெண்டு யூனிட் செய்வார். சி வந்துட்டு எவ்வளோ யூனிட் செய்வார்? டூ பாயிண்ட் ஃபைவ் செய்வார். இதுதான் ஏ பி சினுடைய எஃபிஷியன்சி. ஆனால் இப்போ இதை மட்டும் பேஸ் பண்ணி நம்ம கொடுத்துக்கூடாது. ஏன்னா மூணு பேரும் ஒரே நாளில் வேலை செஞ்சு முடிக்கல. சரிங்களா? ஏவும் பியும் வேணால் ஒரே நாளில் வேலை செஞ்சிருக்கலாம். ஆனால் சி வந்து தனியாக தான் செஞ்சிருக்காரு. அப்போ இங்களுடைய டேஸையும் நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஸோ இவர் எவ்வளோ வேலை நாள் வேலை செஞ்சார்? அஞ்சு நாள். இவர் அஞ்சு நாள், இவர் ரெண்டு நாள் தான். சரியா? ஸோ அப்போ இதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து பிரிக்கணும். ஸோ அப்போ பதினஞ்சு பத்து அஞ்சு. சரியா? ஸோ த்ரீ டூ ஒன். அப்போது ஏக்கு மூணு பங்கு போகணும், பிக்கு வந்துட்டு ரெண்டு பங்கு தான் வந்து போகணும், சிக்கு ஒரு பங்கு தான் வந்து போகணும். ஓகேவா? சி டோட்டலாக வந்துட்டு ஸோ ஃபைவ் டேஸ் தான் முடித்தாங்க இவங்க. ஃபைவ் டேஸு, இவர் வந்து two days remaining work. So three is to two is to one. So மொத்தமாக இவங்களுக்கு எவ்வளோ கிடைக்கிது? ஃபைவ் தௌசண்ட் தான் கிடைக்கிது. ஸோ ஃபைவ் தௌசண்ட் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஆறு பங்காக பிரிச்சிடலாம். ஸோ ஃபைவ் தௌசண்டை ஆறு பங்காக பிரிச்சிடலாம். அதில் பிக்கும் சிக்குமான பங்கு எவ்வளவு? மூணு பங்கு. ஸோ ஆறு பங்காக பிரித்து மூணு பங்கு எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிடலாம். So three twos are so two thousand five hundred. சரிங்களா? ஸோ டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது தான் வந்துட்டு என்னென்னா இவங்களுக்கு கிடைச்ச மொத்த வருமானம். யாருக்கு? பிக்கும் சிக்கும். ஆனால் இங்கே என்ன கேட்டிருக்காங்க? டெய்லி வேஜ் தான் கேட்டிருக்காங்க. ஸோ மொத்தமாக இவங்க எவ்வளோ நாள் வேலை செஞ்சுருக்காங்க? ஸோ இதுலேயும் கொஞ்சம் ட்விஸ்ட் இருக்குது. நம்ம என்ன பண்ணலாம்னா so five thousand divided by six போட்டோமா, இன்டூ பினுடையது எவ்வளவு? இதுதான் பினுடைய வேஜ். சினுடையது அப்படியே கண்டுபிடிச்சிடலாம். Five thousand divided by six into one.
ஒன் ஒன் போட்டால் பியினுடைய டோட்டல் வேஜ் எவ்வளோன்னு கிடைச்சிரும். So two three sir so three எல்லாம் ரிலே பண்ணால் த்ரீ ஒன் சார் த்ரீ. So இது வேறு பாயிண்டில் வர மாதிரி தெரியுது.